ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லவா? கேள், அழுது விடுவாய். ஆம் செல்லமே, யாம் இருக்க பயம் ஏன்? இனி என் ஆசீர்வாதத்தால் உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்கள் நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்டு எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. ஆகவே ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஓர் எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஓர் அனுபவமாக இருக்கிறது. இதுதானப்பா வாழ்க்கை. துணிவே துணை, யாமிருக்க பயம் ஏன் என்று உன் காரியத்தில் இறங்கு. வெற்றியை நீ வேரோடு பிடுங்கி விடுவாய். வாழ்க்கை உனக்கு இறுதி வரை பல பாடங்களை கற்றுத்தரும். கற்றுத் தெளிவதுதான் கல்வி, பட்டுத் தெளிவதுதான் அனுபவம். கற்றது மறந்தாலும் பட்டது மறக்காது. உரிமை உண்டு எண்ணினாலும் உனக்கு மதிப்பு இல்லை என்றால் விலகி நிற்பதே உனக்கு நல்லது. ஆகவே அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் விவரமே தெரியாதவர்கள் அல்ல என் செல்லமே. அப்படி என்று நீ நினைக்கக்கூடாது. எதற்கும் பயந்தவர்களும் அல்ல, அனுசரிக்க தெரிந்தவர்கள் அவர்கள். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்து நடக்கின்ற நடக்கப் போகும் அனைத்தும் இந்த முருகப்பெருமான் பார்வையில்தான் நடக்கிறது. பிறகு ஏன் அதற்கான காரணமாய் நீ இருக்கின்றாய் என்று கருதுகின்றாய் அல்லவா? வாழ்க்கையில் உன் முன்னே நடப்பது எல்லாம் நாடகம்தான். அதை முதலில் புரிந்து கொள். அவரவர் வேகத்தில் ஒவ்வொருவரும் சென்று கொண்டுள்ளார்கள். ஏன் நீயுமே அப்படித்தான். பிறகு எது உண்மை என்று கேட்கிறாயா? இதை நடத்துபவரே நான் தானே. நான் என்ற சொல் உன் மனதில் வராமல் இந்த முருகப்பெருமான் தான் அனைத்தையும் நடத்துகின்றார் என்ற எண்ணம் வரும்பொழுது எப்போது உனக்கு தோன்றுகிறதோ அன்று நீ நிஜத்தை உணர்கிறாய். நான் நடத்துவதையெல்லாம் அப்போது நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் என் செல்லப்பிள்ளையே, நீ நெருப்பாயிரு. காற்று என்ற கஷ்டம் உன்னை எந்த திசையில் அணுகினாலும் நீ உன் நிலையில் நிதானமாகவும் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் நடந்தாலே நீ வாழ்க்கையில் ஜொலித்து விடுவாய். ஆம் செல்லமே, உனக்கு மட்டும் சொந்தமான பொருளை மீட்டு அதை உன்னிடமே ஒப்படைப்பேன். பிறர் கைக்கு செல்ல விட மாட்டேன். நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். என் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை என் செல்ல பிள்ளையே. தினமும் நீ தூங்க செல்வதற்கு முன் உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களை என்னிடம் சொல்லிவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடியா முடிந்தால் எவராலும் வாழ்வில் உன்னை தோற்கடிக்க முடியாது என்பதை மட்டும் நீ தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
வாழ்க்கையில் பல பேருக்கு நன்றி சொல், சில பேருக்கு மிகவும் நன்றி சொல். பல பேர் உன் வாழ்க்கையில் பாடம் கற்பிக்க வந்தவர்கள், சில பேரோ பாடமாகவே வந்தவர்கள். சில நேரங்களில் புன்னகைக்கு அர்த்தம் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். புன்னகைக்கு அர்த்தம் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும் என்று அர்த்தம் இல்லை. அது ஏமாற்றங்களை தாங்கிக் கொண்ட வலிமையாகவும் இருக்கலாம் அல்லவா? ஆகவே நல்ல நாட்களை சந்திக்க வேண்டுமென்றால் சில மோசமான நாட்களை தாங்கித்தான் ஆக வேண்டும். அதே நேரத்தில் நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்துதான் வர வேண்டும். உனது கஷ்ட நஷ்டம் எதுவென்றாலும் அடுத்து அடுத்தவர்களுக்கான கதைதான். உனக்கு மட்டுமே அது வலியும் வேதனையும். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. இந்த முருகப்பெருமானிடம் வந்து கூறு. உனக்கு சரியான ஆறுதல் நான் தான் மட்டுமே. அப்படி இருக்கும் பொழுது ஆறுதல் அளிக்கும் சக்தி எனக்கு மட்டும்தானே உள்ளது. உனக்கு மன தைரியத்தை கொடுக்கும் சக்தி கூட என்னிடம் மட்டும்தான் இருக்கிறது. ஆம் செல்லமே, மன தைரியத்தை மனதில் வளர்த்துக்கொள். உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்வது எப்படி என்று இருளில் இருக்கின்றேன் என்று கவலைப்படாதே. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. தடுமாறினாலும் தவறி விழுந்தாலும் கூச்சல் மட்டும் போட்டு விடாதே. ஏனென்றால் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்து கொண்டு உள்ளது. உன் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை முதலில் மாற்று. ஏனென்றால் எண்ணம்தான் சொல்லாகிறது, பிறகு சொல் செயலாகிறது, செயலே பழக்கமாகிறது, பழக்கமே வாழ்க்கையாக இறுதியில் மாறிவிடுகிறது. அதனால்தான் இந்த முருகப்பெருமான் சொல்கிறேன், வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மாற்று. இந்த முருகப்பெருமான் கூறியதை கேட்டு நடந்தால் என் ஆசீர்வாதத்துடன் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி எப்போதுமே இருக்கும். வெற்றி உனக்கு எப்போதுமே கிடைக்கும். இந்த நாள் உனக்கு நான் கூறும் அறிவுரைப்படி கேட்டு நடந்தாலே நீ நினைப்பதெல்லாம் நடக்கும் நேரம் காலதாமதமின்றி கூடிய விரைவில் உன் கையில் வந்து சேரும். எப்பொழுது அப்பொழுது நீ சீரும் சிறப்புமாக இருப்பாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஒவ்வொரு நாளும் தொடங்கும் போது இன்றோடு என் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிட வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு தான் துவங்குகிறாய். ஆனால் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒன்று உன் கைகளுக்கு சிக்காமல் தள்ளிக்கொண்டே செல்கிறது. அதுவும் எனக்கு நன்றாக தெரியும். சில நேரங்களில் மனதிற்குள் புலம்பி அழுது கொண்டும் வெளியில் சிரித்து கொண்டும் சந்தோஷமாக இருப்பதாய் நடித்து கொண்டிருக்கிறாய்.
அந்த விஷயமும் இந்த முருகப்பெருமானுக்கு தெரியும். ஆகவே உன்னை சுற்றி உள்ளவர்களின் அனுதாப பார்வையிலிருந்து தப்பித்து கொள்ள நினைக்கிறாய். இது உனக்கு கஷ்டமான காலம் என்று தினமும் நினைத்து கொள்கிறாய். ஆனால் இந்த முருகப்பெருமானை பொறுத்தவரை உன்னை உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாக மாறிய காலம்தான் இது. ஆகவே இதை நீ செம்மையாக பயன்படுத்திக் கொள் என் செல்லமே. உனக்கான வாழ்க்கையை இந்த முருகப்பெருமான் உருவாக்கிவிட்டேன். இனி அனைத்தும் உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏனென்றால் மிக பெரிய உதவி இதோ உன் வீடு தேடி வரப்போகிறது. மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள். அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கு இன்று உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. அது ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப்படுகிறாய். ஆம், என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. நோய் இல்லை என்று மனதில் உறுதி செய்து கொள். உன் மனம் போல் உடல் அமையும். உன் வாழ்விற்கான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்பட போகிறது. அதை நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் இந்த முருகப்பெருமான் உன்னை அற்புதமாக வாழ வைக்கப் போகிறேன். என்னை நம்பினால் மட்டுமே நடக்கும். இந்த கஷ்டமான காலகட்டத்தில் என் துணை உனக்கு என்றும் உண்டு. நீ விரும்பிய வாழ்க்கையை உன் ஆசைப்படி வாழப்போகிறாய். உன்னை தொடரும் துன்பங்கள் இன்பமயமாகி விடப்போகிறது. இதோ உனக்கான இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரும். இனி நீ மனதிற்குள் அழுவதை விட்டுவிடு. உனக்கான காலம் கனிந்து விட்டது. ஆம் செல்லமே, இனி உன் குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. உன் மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், நோய் விலகி சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நல்லதொரு வேலை கிடைக்கும். பிரிந்தவர்கள் மனக்கசப்பு நீங்கி ஒன்று சேர்வீர்கள். விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. இனி உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு இனி ராஜயோகம்தான் என் செல்லமே. இவை நான் சொன்னது எல்லாம் உனக்கானது. முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.